அனைவருக்கும் வணக்கம். என்னடா இருட்டுக்குள்ளே வந்து பேசிட்டு இருக்கிறான்னு பார்க்குறீங்களா? இந்த வாரமே ரொம்ப நேரமே இல்லை. வீடியோ எடுக்க கொஞ்சம் நேரம் இல்லாதனால சரி விடிய காலையில் வேலையை முடிச்சுட்டே கொஞ்சம் டக்குன்னு எடுத்துடலாம் அப்படின்றனால பதிவு கொஞ்சம் தாமதமாயிட்டே வந்துட்டுருக்குது. மன்னிக்கவும். நான் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக பதிவு போட பார்க்குறேன். போன பதிவோட தொடர்ச்சியாக இந்த பதிவில் அடர்தீவனத்தோட வகைகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அடர்தீவன வகைகளில் நம்ம முதல்ல குறிப்பிட்டிருக்கிறது என்னென்னா, நம்ம சொந்தமாக வந்து அடர்தீவனம் தயாரிக்கிறது எப்படி அப்படின்றத மாதிரியும் அது எவ்வளோ சீக்கிரமாக பண்ணலாம் அப்படின்னு போன பதிவில் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? இந்த லாஸ்ட் பதிவில் நம்ம சொன்ன அந்த டிடிஎன் சிபி டிஎம் இதை வச்சு எப்படி நம்ம வந்து அடர்தீவனத்தை நம்ம சொந்தமாக தயாரிக்க முடியும், முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரமாக பண்ண முடியும் அப்படின்றத பற்றி தெளிவாக விவரமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக பாருங்கள். ஏன்னா கொஞ்சம் கால்குலேஷன் அதுன்னு வரும்போது கொஞ்சம் புரியாது, இன்னொன்று கொஞ்சம் போர் அடிக்கும். பட் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு டைம் கொஞ்சம் அந்த விஷயத்தை என்னென்னு புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக அதை வந்து ஹேண்டில் பண்ணிக்கலாம். நீங்கள் பொதுவாக சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த பொருளை போடுங்க உங்களுக்கு இந்த சத்து கிடக்கும், பால் வந்து இப்படி ஆகும், இப்படி வந்து ஒரு பால் வந்து உற்பத்தி ஆகும் அப்படின்னு சொல்லி, மக்காச்சோளம் போடுங்க, பருத்திக்கொட்டை போடுங்க, புண்ணாக்கு போடுங்க, உங்களுக்கு இந்த மாதிரி வந்து மாறி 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 நிறைய பேர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நாம் எப்பவுமே பொருளை பார்க்கறது இல்லை, நம்ம அந்த பொருளுக்கு பின்னாடிக்கக்கூடிய சத்துக்களை தான் நம்ம பார்க்குறோம். அந்த சத்துக்கள் தான் வந்து பால் உற்பத்திக்கும் மாட்டோட தேவைக்கும் மாட்டோடைய வளர்ச்சிக்கும் வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்குது. அதனால் இந்த சத்துக்களை வச்சு எப்படி வந்து நம்ம வந்து ஒரு சரியான பொருளை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்றத விலாவரியாக சொல்லியிருக்குது பாருங்க. பாலோட உற்பத்தி திறன் மற்றும் எடையை பொறுத்து எவ்வளோ வந்து ஒரு நாளைக்கு ஒரு மாட்டுக்கு, அதாவது டிஎம், இந்த சிபி புரதம், TDN, bypass protein, bypass fat, இதெல்லாம் ஒரு நாளைக்கு எவ்வளோ ஒரு மாட்டுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு 10, 15, 20 லிட்டருக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக நம்ம போட்டிருக்கிறோங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 10 லிட்டர் மாட்டுக்கு ஒரு நாளைக்கு டிஎம், அதாவது ட்ரை மேட்ரு பார்த்தீங்கன்னா ஒரு 12 கிலோ வரைக்கும் கம்பல்சரி தேவைங்க. அதே மாதிரி புரதம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோ வரைக்கும் தேவை. அதே இது டிடிஎன் பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 கிலோ வரைக்கும் நம்மளுக்கு கண்டிப்பாக தேவை. அதே bypass protein பார்த்தீங்கன்னா ஒரு 30லேருந்து 35 ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா எல்லா மாட்டுக்குமே வந்து டெய்லியும் தேவைப்படுது. பைபாஸ் ஃபேட் பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 2.5% வந்து இந்த டிஎம்மோடைய அளவில் 2லேருந்து 2.5% வந்து தேவைப்படுது. இந்த bypass protein பைபாஸ் ஃபேட்டை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம பேசலையே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். வாங்க அந்த bypass protein பைபாஸ் ஃபேட்டை பற்றி நம்ம என்னென்னு பார்க்கலாம். நீங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 வயிறுகள் இருக்குது. அதில் முதன்மையான வயிறு தான் பார்த்தீங்கன்னா ரூமன்னு சொல்லுவோம். அந்த ரூமனில் தான் பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுமே போய் செரித்து செரிமானம் ஆகும். அதாவது அந்த ரூமனில் செரிமானம் ஆகாமல் அடுத்த குடலில் போய் வந்து செரிமானம் டைரெக்டாக வந்து நம்ம குடல்லையே போய் செரிமானம் ஆகக்கூடிய புரோட்டீன் தான் பார்த்தீங்கன்னா bypass protein அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த குடல்லையே போய் செரிமானம் ஆகக்கூடிய ஃபேட்டு தான் பார்த்தீங்கன்னா பைபாஸ் ஃபேட்டுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு மொத்த புரோட்டீன் சொன்னோம் இல்லைங்களா, அந்த சிபியில் ஒரு குறிப்பிட்ட அளவு பார்த்தீங்கன்னா bypass protein இருக்கும். அந்த பைபாஸ் புரோட்டீனுடைய அளவு பொறுத்து தான் அந்த பொருளோட குவாலிட்டியை வந்து நம்ம தீர்மானிக்க முடியும். அந்த bypass protein எந்த அளவுக்கு நல்லா இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம பால் அதிக கறவைத்திறன் போக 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 பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு அதிக அளவு நமக்கு சத்து வந்து நம்மளுக்கு பால் உற்பத்திக்கு கிடைக்கும். இந்த பைபாஸ் ஃபேட் அப்படின்றது நம்ம பால் வந்து நம்ம டெஸ்ட் போடும்போது ஃபேட் வந்து ரொம்ப கம்மியாக வருது இல்லைங்களா? நீங்கள் மாடு நல்லாவே பால் கறக்கும், மாடு நல்லாவே ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் பால் வந்து டெஸ்ட் வரல, ஃபேட் வரல அப்படின்னு நம்ம நினைப்போம். அதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா இந்த பைபாஸ் ஃபேட்டுங்க. நம்ம பொருளில் பைபாஸ் ஃபேட் நம்ம கம்மியாக இருக்க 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 நம்மளுக்கு வந்து எல்லா பாலும் வந்து எல்லாமே மாடு நல்லா இருந்தாலுமே டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேட் வந்து கம்மியாக காட்டுங்க. அதனால் பொருளில் பைபாஸ் ஃபேட்டு ஒரு குறிப்பிட்ட அளவு நமக்கு மெயின்டைன் பண்ணிகிட்டே வர்றது மாட்டுக்கு நல்லது, நம்ம பாலோடைய உற்பத்திக்கு வந்து ரொம்ப வந்து பங்கு வகிக்குங்க. சொந்தமாக நம்ம அடர்தீவனம் தயாரிக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த 30, 35, 20, அதாவது மாவுச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து இவ்வளோ இவ்வளோ அளவு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ரேஷியோ வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு தான் நம்ம வந்து நம்ம இந்த சொந்தமாக வந்து நம்ம தயாரிப்போம். இது தப்புன்னு நான் சொல்ல வரல. ஆனால் அப்படி செய்யும் போது என்ன ஆகும்னா ஒரு மாவுச்சத்துக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பொருள் வரும். அதே மாதிரி ஒரு நார்ச்சத்துக்கு கீழே ஒரு 2-3 பொருள் வரும். அதே மாதிரி புரதச்சத்துக்கு கீழேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 பொருள் வரும். அதில் நம்ம வந்து நம்ம இஷ்டத்துக்கு வந்து மிக்ஸ் பண்ணிக்கோன்னு வைங்களேன். அதை நமக்கு எந்தெந்த பொருள் அவைலபிள் இருக்கோ அதை மிக்ஸ் பண்ணிக்குவோம். இன்னொன்று ஒரு இதுலேயே பார்த்தீங்கன்னா 2 பொருள் 3 பொருள் நம்ம சூஸ் பண்ணி யூஸ் பண்ணுவோம். அப்போ நம்ம அதுக்கு தேவை இருக்குதா, அந்த பொருளை நம்ம வந்து எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கோமா இல்லை கம்மியாக எடுத்திருக்கோமா, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கனெக்ட் பண்ணி பண்ண தெரியாது, பண்ணவும் முடியாது அந்த விஷயத்தில். அப்படி இந்த மாதிரி நம்ம மெத்தடில் வந்து இப்போ நம்ம மெத்தடில் நம்ம போகும்போது எப்படின்னா எக்ஸாக்டாக அந்த பொருள் நம்மளுக்கு தேவையா தேவை இல்லையா அப்படின்றத நம்ம ஈஸியாக வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
இந்த அட்டவணையில் பார்த்தீங்கன்னா டிஎம், அதாவது ட்ரை மேட்டர், நீங்கள் நம்ம போன பதிவு பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். போன பதிவில் நம்ம பச்சை தீவனை பற்றி பார்த்தோம் இல்லைங்களா? பச்சை தீவனில் இருக்கக்கூடிய அந்த ட்ரை மேட்டர் வந்து ரொம்ப கம்மிங்க. இப்போது நம்ம எல்லா அடர் தீவனத்துலையும் பார்த்தீங்கன்னா ட்ரை மேட்டர் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஒரு 80%லேருந்து 90% வரைக்கும் தாராளமாக இருக்குங்க. இந்த ட்ரை மேட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய அளவு தான் டிடிஎன். இந்த டிடிஎன்றது மொத்தம் செரிமானமாகக்கூடிய பொருள். இந்த மொத்தம் செரிமானமாகக்கூடிய பொருளும் பார்த்தீங்கன்னா இந்த டிஎம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால ஒரு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா 70லேருந்து 90% வரைக்கும் இந்த டிடிஎன் வந்து இருக்கும். இந்த டிடிஎன்குள்ளே இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா சிபி, அதாவது புரோட்டீன். இந்த மொத்த செரிமானமாகக்கூடிய சத்துக்களில் இருக்கக்கூடியது தான் வந்து புரோட்டீன். அந்த புரோட்டீன் பார்த்தீங்கன்னா அளவுகள் இங்கே போட்டிருக்கிறோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒரு அளவுகள் இருக்குது, சரிங்களா? அந்த ப்ரோட்டீனுக்குள்ளே இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா bypass protein. அந்த bypass protein பார்த்தீங்கன்னா ஒரு 30லேருந்து ஒரு 40-45% வரைக்கும் மாறி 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 ஒவ்வொரு பொருளையும் இருக்குங்க. இந்த ஃபேட் எதுலேருந்து வருது அப்படின்னா நம்ம டைரெக்டாக வந்து டிஎம் மொத்தமாக வந்து இருக்கக்கூடிய ட்ரை மேட்டரில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேட் வந்து பைபாஸ் ஃபேட்டுன்றது இருக்குது. முதல்ல இந்த மாட்டு தீவனத்தில் நம்ம பிரதானமாக யூஸ் பண்ணக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா மக்காச்சோளங்க. மக்காச்சோளம் இல்லாத மாட்டு தீவனமே கிடையாது. அந்த மக்காச்சோளத்தை பற்றி நம்ம பார்ப்போம். இந்த மக்காச்சோளத்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா இருக்குங்க, எந்த குறையுமே சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் நம்ம முதல் சொன்ன மாதிரியே புரோட்டீன் வந்து ரொம்ப கம்மிங்க மக்காச்சோளத்தில். இந்த அரிசி, இந்த வெள்ளை சோளம், மக்காச்சோளம் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வந்து எந்த ஒரு வேறுபாடும் இல்லை, எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த சோளமும் அரிசியும் பார்த்தீங்கன்னா அதிக அளவு நம்மளால் வந்து மாடுக்கு கொடுக்க முடியாது. இன்னொன்று சோளத்தில் வந்து டிடிஎன் கம்மி, அதனால் நம்ம வந்து அதை விட்டுறலாம். அதே மாதிரி அரிசியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருந்தாலும் ஒரு அது நொதிக்கிற தன்மை இருக்கிறனால பார்த்தீங்கன்னா மாடோட வயிறு அப்செட் பண்ணிடும் சீக்கிரமாக. அதனால் ஒரு அளவுக்கு தான் நம்ம எடுக்க முடியுங்க. அப்போது இந்த லிஸ்ட்லேருந்து இந்த டிடிஎன் மொத்த செரிமானமாகக்கூடிய சத்துக்களில் இந்த லிஸ்ட்டில் யார் வந்து பார்த்திங்கன்னா வின்னர்னு பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் தான். இந்த மக்காச்சோளத்தை வந்து இந்த டிடிஎனுக்காக நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது புரோட்டீன் பற்றி பார்ப்போம். இந்த புரோட்டீனில் எல்லாமே வந்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவும் இருக்குது, அதிகமாகவும் இருக்குதுங்க. இதில் புண்ணாக்கு ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே புரோட்டீன் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். அது பார்த்திங்கன்னா ஒரு 20லிருந்து ஒரு 50% வரைக்குமே ஒரு சில புண்ணாக்கில் வந்து உங்களுக்கு புரோட்டீன் வந்து தாராளமாக இருக்குங்க. இதில் கடலை புண்ணாக்குலையும் சோயா புண்ணாக்குலையும் பார்த்தீங்கன்னா புரோட்டீன் ரொம்பவுமே ஜாஸ்தியாக இருக்குது. இது நான் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிடிஎன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் நம்ம டிடிஎனுக்கு ஆல்ரெடி மக்காச்சோளம் எடுத்துட்டனால நம்ம கடலை புண்ணாக்கை தேர்ந்தெடுத்துக்கலாம். கடலை புண்ணாக்கில் 40லேருந்து 45% தாராளமாக புரோட்டீன் இருக்குதுங்க. ஏன் நீங்கள் சோயா புண்ணாக்கு எடுக்கல அப்படின்னா உங்களுக்கு அவைலபிலிட்டி இருந்தால் எடுங்க தாராளமாக, வேண்டான்னு சொல்லலை. கடலை புண்ணாக்கு எல்லா பக்கம் நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்ம அதை சூஸ் பண்ணிக்கிறோம். நம்ம பைபாஸ் புரோட்டீனுக்காக என்ன பொருள் நம்ம தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா bypass protein இல் எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. அப்படி நல்லா இருக்கும் பட்சத்தில் நம்மளுக்கு வேறு ஏதாவது சப்போர்ட்டு அந்த பொருளில் கிடைக்கிது அப்படின்னா நம்ம அதையும் சேர்த்து நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். இப்போ மக்காச்சோள புண்ணாக்கு பற்றி பார்த்தீங்கன்னா தாராளமாக எடுக்கலாம். நிறைய இடத்துல கிடைக்கிறது இல்லை, பார்சல் எல்லாம் போடணும். அதனால் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருளை வந்து நம்ம இப்போ பார்த்தோம்னா இப்போ அந்த பருத்தி புண்ணாக்கு நம்ம எடுக்கலாங்க. பருத்தி புண்ணாக்கில் ப்ரோட்டீனும் ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது, bypass protein இருக்குது, ஃபேட்டும் ஓரளவுக்கு இருக்குது. அதனால் நம்ம வந்து பருத்தி புண்ணாக்கை தேர்ந்தெடுத்துக்கலாம். இந்த லாஸ்ட்டாக பைபாஸ் ஃபேட்டுக்கு நம்ம எது வந்து தேர்ந்தெடுக்கலாம்னா அதில் எதுவுமே யோசிக்க வேண்டியது இல்லைங்க. டைரெக்டாக நம்ம அரிசி தவிடு போய்க்கலாம். நீங்கள் எல்லோரும் கோதுமை தவிடு கோதுமை தவிடு கோதுமை தவிடுன்னு சொல்லி நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் இந்த லிஸ்ட்டில் பாருங்கள், கோதுமை தவிடுக்கு அரிசி தவிடுக்கு கம்பேர் பண்ணால் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குது ஃபேட்லன்னு. ஏன்னா அரிசி தவிடு நம்ம ஃபேட்டுக்காக தான் யூஸ் பண்ணுறோம். அதில் நீங்கள் மித்த சத்துக்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு இல்லை, எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது.
இப்போது இந்த லிஸ்ட்லேருந்து நம்ம 4 பொருளை வந்து தேர்ந்தெடுக்கிறோம் இல்லைங்களா? இதை நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு வடிவேல் காமெடி பார்த்துருப்பீங்க, இந்த உடல் அந்த தலையோடு இணைய போகிறது அப்படின்ற மாதிரி. எக்ஸாக்டாக அதே மாதிரி தான் ஒரு பொருளில் இப்போ மக்காச்சோளத்தில் ஒரு எந்த பொருள் இல்லையோ அந்த பொருளுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இன்னொரு பொருள் தேர்ந்தெடுக்கிறோம். அப்புறம் இன்னொரு சத்து எந்த பொருள் அதிகமாக இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பொருளை மட்டும் தேர்ந்தெடுக்கிறோம். அப்படி 4 சத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 4 பொருள் தேர்ந்தெடுக்கிறோம்.
பசுந்தீவனம் இல்லாமல் இந்த அளவுகளை வந்து நம்மளால் வந்து கரெக்டாக போட முடியாது. அதனால் நம்ம நேப்பியர் யூஸ் பண்ணுறதுனால அதையவே வந்து நம்ம வந்து கணக்காக ஒன்று எடுத்துக்கலாம். ஒரு 10 லிட்டர் கறக்கக்கூடிய மாட்டுக்கு ஒரு நாளைக்கு எந்த அளவு பார்த்தீங்கன்னா டிஎம், சிபி, டிடிஎன்னு இந்த புரோட்டீன் பைபாஸ்லாம் தேவைப்படுதுன்னு சொல்லி கீழே போட்டிருக்கிறோம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு 4 பொருளை நம்ம இப்போ தேர்ந்தெடுத்தோம் இல்லைங்களா? அந்த 4 பொருளை நம்ம மிக்ஸ் பண்ணி எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு பொருளெல்லாம் அந்த சத்துக்களெல்லாம் கரெக்டாக கிடைக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மக்காச்சோளம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோ 600 கிராம் சேர்த்திங்கனாவே போதுமானது. கடலை புண்ணாக்கு ஒரு 600 கிராம் சேர்த்துனா போதுமானது. அரிசி தவிடு பார்த்தீங்கன்னா ஒரு 600 கிராம் சேர்த்தலாம். பருத்தி புண்ணாக்கு ஒரு 600 கிராம் சேர்த்தலாங்க. இந்த அளவுக்கு நீங்கள் போட்டிங்கனாவே தாராளமாக அந்த மாட்டுக்கு ஒரு நாளைக்கு தேவையான அந்த DM, CP, TDN, bypass protein, bypass fat எல்லாமே உங்களுக்கு வந்து தாராளமாக கிடச்சிருதுங்க. அது குறிப்பிட்டு கொடுத்துருக்க அளவை விட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தே கிடைக்கிது. நீங்கள் இந்த 10 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு இந்த அளவுல விட அதிகமாக போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு அது வெட்டி செலவு தான், தேவையில்லாமல் அது சாணியில் தான் வந்து போய் விழுகும். எந்த ஒரு யூஸும் மாட்டுக்கும் இல்லை, உங்களுக்கும் வந்து நஷ்டம்தான். சரி, 3 பொருளை, அதாவது இந்த 4 பொருள் இருந்து ஏதோ ஒரு பொருள் நம்ம எடுத்துட்டு நம்ம 3 பொருளாக வந்து குறைச்சோம்னா நம்மளுக்கு இன்னுமே கொஞ்சம் வந்து விலைவாசி கம்மியாகும் இல்லைங்களா? அப்படி கணக்கு பண்ணி யோசிச்சா இந்த பருத்தி புண்ணாக்கை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து அளவுகளில் மட்டும் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிட்டு நம்ம தாராளமாக வந்து 3 பொருளையும் வந்து அதே அளவு நம்ம ரிசல்ட் வந்து நம்ம எடுக்கலாங்க. சரி, 2 பொருள் நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தா அந்த அரிசி தவிட நம்ம கொஞ்சம் எடுத்துட்டு பருத்தி புண்ணாக்கை வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம எடுத்துட்டோம் இல்லைங்களா? இந்த வெறும் 2 பொருள் மக்காச்சோளம் மட்டும் இந்த கடலை புண்ணாக்கு, இந்த ரெண்டை வச்சே நம்ம வந்து தாராளமாக அதே ரிசல்ட்டு கொண்டு வரலாம். பெரிய அளவு ஃபேட்டஸ் வந்து டிஃப்ரெண்ட் வராது. கொஞ்சம் அந்த கரெக்டான அளவில் வந்து ஃபேட் இருக்குது இல்லைங்களா? 3%னா 3% தான் நமக்கு கிடைக்குது. அதனால் கொஞ்சம் ஃபேட் வந்து கம்மியாகும். மித்தபடி வந்து பெருசாக வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பால் உற்பத்தி தாராளமாக ஆகும். இதே மாதிரி ஒரு 15 லிட்டர் கறக்கக்கூடிய மாட்டுக்கும் நம்ம அதே மாதிரி ஒரு கணக்கு போட்டிருக்கோம். 4 பொருள் யூஸ் பண்ணி, 3 பொருள் யூஸ் பண்ணி, 2 பொருள் யூஸ் பண்ணி நம்ம கறவை அதிகமாக அதிகமாக வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம பொருட்களை கம்மி பண்ணும்போது ஒரு சில சின்ன சின்ன ட்ராபேக் மட்டும் நம்மளுக்கு ஆகுங்க. இந்த பைபாஸ் ஃபேட்டில், இந்த bypass protein இல் மட்டும் நமக்கு கொஞ்சம் குறைபாடு ஏற்படும். அது ரொம்ப அதிகமாக இருக்காது, ஒரு பர்சன்டேஜ் 2% அந்த மாதிரி ஏற்படும். அப்போது நீங்கள் அந்த அளவுக்கு நம்ம போட்டுட்டு இருக்கும்போது 4 பொருள் போட்டுட்டு இருக்கும்போது கிடைக்கிறத விட 3 பொருளில் வந்து ஒரு 1 ரூபா 1.5 ரூபா வந்து உங்களுக்கு ஃபேட்டில் வந்து டிஃப்ரெண்ட் வர வாய்ப்பு இருக்குது. இந்த 20 லிட்டர் கறக்கக்கூடிய நம்ம மாட்டுக்கு நம்மளுக்கு ஒரு நாளைக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி போட்டு அதை 4 பொருளில் பார்த்தோம்னா தாராளமாக 4 பொருளை வச்சு 20 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு நம்ம 20 லிட்டர் எடுக்க முடியும். அளவுகள் இங்கே கொடுத்துருக்கு பாருங்கள். இதில் மக்காச்சோளம் பார்த்தீங்கன்னா ஒரு 2.75 கிலோ பக்கம் தேவைப்படுது. கடலை புண்ணாக்கு ஒரு 1 கிலோ, 1.25 கிலோ, அரிசி தவிடு ஒரு 1.25 கிலோ, பருத்தி புண்ணாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோ. இதை வச்சு தாராளமாக ஒரு நாளைக்கு நீங்கள் 20 லிட்டர் நம்ம தாராளமாக எடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 3 பொருளை யூஸ் பண்ணும்போது இதுலேயும் bypass protein வந்து கொஞ்சம் கம்மியாகுதுங்க. இது வந்து ஒரு லாங் டைமில் நம்ம வந்து ஒரு இந்த 20 லிட்டருக்கு கறக்கிற மாட்டுக்கெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி குறைவாக நம்ம பண்ணும்போது கொஞ்சம் வந்து அதோடைய ஹெல்த் வைஸு, உடல் வளர்ச்சி வயசில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு பாதிப்புகள் ஏற்படும். அதே மாதிரி 2 பொருளையும் தாராளமாக நம்ம 20 லிட்டர் கறக்க முடியும், வாய்ப்புகள் இருக்குது. அதில் இல்லைன்னா சொல்ல முடியாது. அப்படி பண்ணும்போது ஒரு 2-3% பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பைபாஸ் ப்ரோட்டீனும் பைபாஸ் ஃபேட்டும் நம்மளுக்கு கம்மியாகுது, ப்ரோட்டீன் பர்சன்டேஜ் கொஞ்சம் கம்மியாகுது. இப்படி பார்க்கும்போது ஒரு ரொம்ப வருஷம் நம்ம இதே மாதிரி பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாடோட ஹெல்த் வந்து கொஞ்சம் பாதிக்கும். அதனால் இந்த 2 பொருள் போட்டு கறக்கிறதுன்றது பால் வந்தாலும் அவ்வளோ அறிவுறுத்தப்படுவது இல்லை. பண்ண முடியும் அப்படின்னு காட்டுறதுக்காக மட்டும் நம்ம இதை பண்ணியிருக்கோம்.
இந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொருளும் பார்த்தீங்கன்னா நாம் பார்த்துருப்போம், நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதுக்கப்புறம் இன்னும் சில பொருள்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து பை ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க.
இந்த பை ப்ராடக்ட்ஸ்னு என்னென்னா, இப்போ இந்த குளுக்கோஸ் தயாரிக்கிற கம்பெனி பார்த்துருப்பீங்க. அதில் முக்கியமாக வந்து மக்காச்சோளம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த மக்காச்சோளம் யூஸ் பண்ணிவிட்டு அதோடைய வேஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மாடுகளுக்கு வந்து கொடுப்பாங்க. நம்ம ஊரில் இப்போ அதிகமாக புழக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பியர் வேஸ்ட். அந்த பியர் வேஸ்ட்டை பற்றி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறீங்க. இது வந்து ஒரு தனி பதிவாக நம்ம போடலாம். இங்கேயே பாருங்கள், நம்ம பியர் வேஸ்ட்டில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷன் வேல்யூ போட்டிருக்கிறேன். இதை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இதோடைய டிஎம் வந்து ரொம்ப கம்மிங்க. இப்போ இந்த டிஎம் எவ்வளோ டிஎம் இருக்கோ இந்த டிஎம்க்குள்ளே இருக்கக்கூடிய சத்துக்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த டிடிஎன், சிபி, இந்த நியூட்ரிஷன் எல்லாமே. அப்போது டிஎம்ஏ ரொம்ப கம்மியாக இருக்கும்பொழுது அதில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷன் பார்த்தீங்கன்னா தேவையான அளவை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுங்க. இது என்னதான் வந்து நீங்கள் வந்து மாட்டுக்கு வந்து கொடுத்து பால் உற்பத்தி அதிகமாக கறந்தாலுமே முதல் சொன்ன மாதிரி இந்த டிடிஎனும் டிஎம்மும் ரொம்ப கம்மியாக இருக்கிறனால மாட்டுக்கு தேவையான உடல் வளர்ச்சிக்கு தேவையான சக்திகள் வந்து ரொம்ப கிடைக்காம போக போக உங்களுக்கு பால் உற்பத்தியே ஆனாலும் மாடு இழைச்சிட்டே போகும், அதோடைய ஆரோக்கியம் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகும். இதை பற்றி ஒரு தனி தெளிவான பதிவாக நம்ம தனியாக பார்க்கலாம். இப்போ மக்காச்சோளத்தில் பார்த்தீங்கன்னா புரோட்டீன் வந்து ரொம்ப கம்மி.
ஆனால் அதே மக்காச்சோளம் நொதிச்சு வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா ஃபெர்மெண்டேஷன் ஆகி வரும்போது அதில் புரோட்டீன் அதிகமாயிரும், எல்லா சத்துக்குமே பார்த்தீங்கன்னா வந்து நல்லா அதிகமாக வருங்க.
அப்போது அந்த மக்காச்சோளத்துக்கு பதிலாக இந்த மக்காச்சோள டிடிஎஸை ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு புரோட்டீனும் கிடச்சிரும், மீதி எல்லா பொருளுமே வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். அப்போது இன்னொரு பொருளோட தேவையை வந்து நம்ம ஈஸியாக கம்மி பண்ணலாம், இல்லை எடுத்தே எடுத்துடலாம். அப்படி நம்ம ஒரு கால்குலேஷன் வந்து நம்ம போட்டிருக்கிறோம் பாருங்கள்.
இதில் 4 பொருள் யூஸ் பண்ணும்போது மீதி பொருளோட அளவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து கம்மியாகுது. 100-200 கிராம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாகுது. இதே வந்து மக்காச்சோளமும் அதிகமாக யூஸ் பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் 1 கிலோ தான் நம்மளுக்கு டிடிஜிஎஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. தாராளமாக எல்லாமே பார்த்தீங்கன்னா தேவைக்கு ஒரு 2% அதிகமாகவே கிடைக்குதுங்க. அதே மாதிரி 15-20 லிட்டர் மாட்டுக்கும் பார்த்தோம்னா எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே இருக்குதுங்க. அந்த 20 லிட்டர் கறக்கக்கூடிய மாட்டுக்கு நம்ம போகும்போது மட்டும் 2 பொருளை யூஸ் பண்ணி பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. கொஞ்சம் புரோட்டீன் அளவும் பைபாஸ் ஃபேட் அளவும் கம்மியாக ஆகுது. அது நம்ம சப்ளிமெண்ட் கொடுத்து மேட்ச் பண்ணலாம். அப்படி முடியலனா எவ்வளோ ரிஸ்க் எடுக்காதீங்க. தாராளமாக வந்து ஒரு 3 பொருளை வச்சு நீங்கள் தாராளமாக அதை பண்ணலாம்.
இது உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு கஷ்டமாகவும் ரொம்ப ஈஸியாக இல்லை, கொஞ்சம் இது வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமே, இந்த கணக்கெல்லாம் எப்படி போடுறது அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். உங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி நான் 1லேருந்து 20 வரைக்கும் வந்து லிட்டர் கறக்கக்கூடிய மாடுகளுக்கு தனித்தனியாக ஒரு நாளைக்கு அதுகளுக்கு எவ்வளோ தேவை அப்படின்னு சொல்லி நான் ஒரு லிஸ்ட்டு வந்து நான் போட்டிருக்கிறேன்.
இந்த லிஸ்ட்டை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் லிங்க்கில் கீழே ஆட் பண்ணுறேன், download பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு 8 லிட்டர் கறக்கக்கூடிய மாடு எடுத்துக்கலாங்க. காலையில் 4, சாயங்காலம் 4, ஒரு நாளைக்கு 8 லிட்டர் இந்த ஒரு மாடு கறக்குது. இதுக்கு நான் எவ்வளோ தீன் போடணும் அப்படின்றத நம்ம எப்படி கால்குலேஷன் பண்ணலாம் அப்படின்னா, அதை காப்பி பண்ணிவிட்டு
கூகுள்லேயோ இல்லை ChatGPTலேயோ இல்லை டீப்சீக் அந்த மாதிரி வெப்சைட்லேயோ அதை போட்டுட்டு
எவ்வளோ தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா அதுலேயே தாராளமாக ரிசல்ட் உங்களுக்கு வந்து கிடச்சிரும். என்னென்ன பொருள் எவ்வளோ தேவைப்படுது, எந்தெந்த அளவுகளில் தேவைப்படுது, அது எவ்வளோ வந்து பூர்த்தி செஞ்சுருக்குது அப்படின்ற லிஸ்ட் வந்து உங்களுக்கு ஓப்பனாகவே கிடச்சிடும்.
ஒருவேளை உங்களுக்கு இந்த கணக்கெல்லாம் வந்து பண்ணி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைனாலோ இல்லை உங்களால் பண்ண தெரியல முடியலனாலோ வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எந்த மாடு எவ்வளோ பால் கறக்குது, என்னென்ன பொருள் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு வந்து நீங்கள் எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அடுத்த பதிவில் உங்கள் எல்லா கீழே யார் யார் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த கால்குலேஷனை போட்டு எவ்வளோ பொருள் எந்த அளவு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவாக நம்ம போட்டுடலாம். சரி, இவ்வளோ கணக்கு போடுறீங்களே, இவ்வளோ லிஸ்ட் பண்ணியிருக்கீங்களே, நீங்கள் இதெல்லாம் வந்து பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா அப்படின்னா, நான் முதல் ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்கிறேன். அதுக்கப்புறம் அதை நான் விட்டாச்சு. இப்போது ஒரே ஒரு மாட்டுக்கு மட்டும் நான் சில விஷயங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். அதை நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் கம்பெனி ஃபீடு பற்றியான பதிவில் நான் சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து இப்போ வந்து கம்ப்ளீட்டாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷமாக பார்த்தீங்கன்னா கம்பெனி ஃபீடு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஏன் வந்து நம்ம வந்து இந்த இயற்கை முறையிலேருந்து கம்பெனி ஃபீடு போயிட்டோம், கம்பெனி ஃபீடு வந்து எப்படி இருக்குது, அதில் இந்த யூரியாலாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் வந்து மாட்டுக்கு எந்த அளவுக்கு வந்து பாதிப்பை உண்டாக்குது, ஒரு கம்பெனி ஃபீடு நம்ம செலக்ட் பண்ணி போடணும்னா அதில் நம்ம என்னென்ன கண்டிப்பாக நம்ம பார்த்துருக்கணும், எந்த அளவுகளில் நம்ம போடுறது, நாம் எந்த கம்பெனி போடுறோம் அப்படின்றதெல்லாம் வந்து தெளிவான ஒரு விளக்கமாக பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அடுத்த பதிவு சீக்கிரமாக போட பார்க்குறேன். நன்றி.